ஹாய்ங்க, எல்லாரும் என்ன பண்ணுறீங்க? மாலை வணக்கம். இங்கே பாருங்க, கருவேப்பிலை தலை தலான்னு பறிச்சுட்டு வந்திருக்கேன். யாருக்கு வந்து நிறையா முடி வளர்கிறதுக்காக இதை பறிச்சுட்டு வந்திருக்கேன். இது முட்டாய் சேப்பல் முட்டாய். ஏன்பா பேரிச்சம்பழம் அத்தான் அனுப்பி விட்டாரு. ஒருத்தங்க கொண்டாந்து பார்சலில் வேற ஒருத்தங்க வந்தாங்களா, அவங்கள்ட்ட எங்களுக்கு பேரிச்சம்பழம் வாங்கி கொடுத்து விடுங்க தான், இது மாதிரி முட்டாய் செய்யணும்னு சொன்னோன்னா அத்தான் வந்து அனுப்பி விட்டாங்க. இதில் கொஞ்சம் தான் இருக்குது, எல்லாம் காலி ஆயிடுச்சு. இதை வச்சு தான் செய்ய போகிறேன். பேரிச்சம்பழம் பாருங்க, நல்லா பெருசு பெருசாக. இது வந்து கொட்டை இருக்குது, எடுக்கணும். இதை வச்சு மிட்டாய் செஞ்சு ஒவ்வொரு உருண்டை டெய்லி சாப்பிட்டோம்னு வச்சுங்க, நல்லா முடி வந்து நல்லா கருவேப்பிலையே திங்காமல் ஒதுக்கி ஒதுக்கி போடுவாங்க. அவங்களுக்கு பிள்ளைங்களுக்கு நல்லா நல்லா இரும்பு சத்து அதிகம், முடி நல்லா கருகருன்னு வளரும். நிறைச்ச முடி சின்ன பிள்ளைங்களுக்கு நிறைச்சி போயிடுது. நம்மளுக்கு இனிமேல் நிறைச்சானா நிறைக்காட்டி என்ன, பிள்ளைங்க தானே நல்லா இருக்கணும். அதனால எல்லாரும் பிள்ளைங்களுக்கு டெய்லியும் இந்த முட்டாயை செஞ்சு கொடுங்க, ரொம்ப நல்லது. இதெல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு சொல்கிறேன். இங்கே பாருங்கள், சும்மா இல்லாமல் ஒரு வீடியோவுக்காக நான் என்ன பண்ணேன்னா, இந்த கிருத்துற வேலையெல்லாம் பண்ணி வச்சிருக்கேன். எல்லாரும் முடி வளர்க்க ஆசைப்படுவாங்க. இது வந்து நான் சின்ன பிள்ளையிலேயே இது மாதிரிலாம் நான் அம்பிகா ஸ்டைல் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இது ஒரு அக்கா எனக்கு வெட்டி விடுவாங்க எப்பொழுதும். அது ரொம்ப நாளுக்கு அப்புறம் நான் இப்போ தாங்க வெட்டியிருக்கிறேன். எனக்கு ஆனால் பிடிக்கல. என்ன பண்ணுறேன், இப்படிலாம் எடுத்து இப்படி இப்படி சொருவிக்கிறேன். என்னன்றது ஒரு வீடியோக்காக அதை நறுக்கி விட்டாங்க. இதெல்லாம் எனக்கு பிடிக்காது. இப்படி சொருவிக்கிட்டு அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. சும்மா ஸ்டைல், இந்த ஒரு ஸ்டைலு தான். புருவெல்லாம் எடுக்க போக மாட்டேன். ஏன்னா எடுக்க போனாலும் அதை இப்படி இழுத்து பிடிச்சிக்க அது வந்து எனக்கு கையை எட்டாது. அது வந்து என்னன்னா இப்படி எடுத்து நல்லாவே எடுத்து விட மாட்டுறாங்க. அது அவங்களா பிடிக்கும்போது அது ஒரு அழகு வரல. என்றைக்குமே நேச்சுரல் புருவம் தான் அழகு. வேண்டான்னு. பாதாம் பருப்பு, பிஸ்தா, அப்புறம் வந்து திராட்சை, கருப்பு திராட்சை அதெல்லாம் இருந்துச்சுங்க. இருக்கிறவங்க இதெல்லாம் போட்டு செய்யலாம். இது வந்து பிள்ளைங்க சாப்பிட மாட்டேங்குது இல்லையா, அதனால் நான் வந்து அப்படியே இருக்கிறதுனால பூச்சி வைக்குதுன்னு நான் வந்து இந்த கருவேப்பிலையை வச்சு கருவேப்பிலை மிட்டாய் செஞ்சுருக்கிறேன். நீங்கள் வந்து இந்த பாதாம் பருப்பு தான் போடணுன்னு அவசியம் இல்லை. இதுக்கு நடக்கல்லையும் பச்சை பயிரும் போட்டு அரைச்சி அதையே செய்யலாம். பேரிச்சம்பழம் அதெல்லாம் என்னோடய மிக்சி வந்து பேரிச்சம்பழத்தை போட்டு அரைக்கும் போது அரைப்படலை, கையாலே பிசைஞ்சு விட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறமா கொஞ்சோண்டு நாட்டு சக்கரை கொஞ்சம் தான் இருந்துச்சு பேரிச்சம்பழம், அது நிறைய இருந்துச்சுன்னா அதை போட்டே பிசைஞ்சு முடிச்சிடலாம். இது நான் பேரிச்சம்பழம் இல்லை, அதனால் சர்க்கரை, நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிட்டேன். இதை நல்லா மிக்சியில் அடிச்சுட்டு வரணும். அடுத்தது இதில் வந்து பாதாம், பிஸ்தா, நட எல்லாம் வச்சுருக்கிறேன். அது வந்து எல்லாத்தையும் கொட்டி இந்த பாருங்க, இதை அரைச்சி காட்ட முடியவில்லை போமா. இது இதில் கொட்ட வேண்டியதுதான். இதை அள்ளி இதை வந்து நல்லா ஒரு மாவாக அரைச்சிக்கணும். இதை சேர்த்து போட்டு அரைச்சி.
இது மாதிரி நல்லா பவுட்ரு பண்ணி அரைச்சி எடுத்துக்கிட்டு அடுத்தது என்ன பண்ணணும்னா, இந்த பேரிச்சம்பழம் இந்த இருக்குது பாருங்கள், பேரிச்சம்பழம் இதை கொஞ்சம் போட்டு அரைச்சி எடுத்துக்கணும். இவ்வளோதையும் போட்டால் என் மிக்சி ஓடாது, கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரைக்க வேண்டியதுதான். கருவேப்பிலை மிட்டாய் ரெடி ஆயிடுச்சுங்க. இதை நல்லா வந்து இப்போ பேரிச்சம்பழம் எனக்கு அரைப்படலை, அதனால் வந்து இதிலே போட்டு நல்லா பிசைஞ்சிக்கிட்டேன். அதனோட நாட்டு சக்கரை பத்தலைன்னு, அந்த பேரிச்சம்பழம் பத்தலைன்னு நாட்டு சக்கரை கொஞ்சம் சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா கொஞ்சோண்டு நெய் ஊற்றிக்கிட்டேன். ஊற்றிட்டு நல்லா உருண்டையாக பிடிச்சி வச்சுட்டோன்னா நல்லா இலகுன மாதிரி வரும். நல்லா உருண்டையாக பிடிச்சி வச்சுட்டு பிள்ளைங்களுக்கு ஒரு டெய்லியும் ஒரு ஒரு உருண்டை கொடுத்தோம்னா ரொம்ப இரும்பு சத்துங்க, ரொம்ப நல்லது.
நல்லா இருக்கா? சூப்பரா இருக்கா? எத்தி விட்றாத போனை, உளுந்துரும்.
இந்த கருவேப்பிலை திங்காமல் இருக்குங்க இல்லையா, பிள்ளைங்களுக்கு நல்லா முடி வளரும், சூப்பராக இருக்கும். எல்லோரும் பிள்ளைங்களுக்கு கொடுங்க. கருவேப்பிலை மிட்டாய் நல்லா டேஸ்டியாக இருக்குது, சூப்பராக இருக்குங்க. எல்லோரும் நீங்களும் செஞ்சு பார்த்து சாப்பிடுங்க.